நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு மனிதன் சகல சௌபாக்கியங்களுடன் வாழணும் சார். அப்பதான் இந்த பிறவிக்கு உண்டான பலனை கிடைக்கும். அப்ப சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்பவர் யார்? சகல சௌபாக்கியங்களுடன் வாழறாங்கனாவே அவர்களுக்கு நல்ல மனைவி, நல்ல நண்பர்கள், நல்ல வீடு, நல்ல பொருள் வரவு, நல்ல வருமானம், நல்ல குடும்பம் எல்லாமே அமையும் சார். இதுதான் சகல சௌபாக்கியங்களுடன் வாழறாங்கனாக்கா இந்த அமைப்போடு வாழ்வாங்க. நல்ல பிள்ளைகள், நல்ல அந்தஸ்து, நல்ல உயர்வு, நல்ல பெயர், நல்ல புகழ், நல்ல கீர்த்தி, இது எல்லாமே கிடைக்கும் சார். வீடு, பேர் எல்லாமே கிடைக்கும். இப்படிப்பட்ட அமைவு எப்படி இருக்கும் ஒரு ஜாதகத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சகல சௌபாக்கியங்களையும் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் மூன்று கிரகங்கள் சார் உங்க ஜாதக கட்டத்தில். ராகு, குரு, சுக்கிரன், இந்த மூன்று கிரகங்கள் தான் அந்த அஷ்டலட்சுமி யோகத்தை கொடுக்கக்கூடியது சார். ராகு தான் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குறவனே ராகு தான். ராகு தான் பிரம்மாண்டத்தை கொடுக்குறவன். ராகு வந்து ஒரு ஜாதக கட்டத்துல நன்றாக அமர்வு பெற்றிருந்தாவே சுபத்துவமா அமர்வு பெற்றிருக்கணும். ஆனால் தனித்து இருக்கணும் சார். ராகு தசை உங்களுக்கு கொட்டி கொடுக்கணும்னா முதல்ல ராகு வந்து சுபத்துவமா இருக்கணும், தனித்து அமர்ந்திருக்கணும், எந்த கிரகத்தினுடைய சேர்க்கை பெற்று இருக்கவே கூடாது. இப்படிப்பட்ட அமைவு இருக்கணும் சார் ஒரு ஜாதக கட்டத்துல. அப்படி ஒரு ஜாதக கட்டத்துல இந்த ராகு தனித்து அமர்வு பெற்று எந்த கிரகனுடன் கூட்டு சேராமல் குரு பார்வையோ சுக்கிரன் பார்வையோ பெற்றிருக்கணும். இப்படி இருந்தாக்கா ராகு வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அது மட்டுமல்ல, ராகுக்கு வீடு கொடுத்தவன் ராகு எந்த சாரம் வாங்கியிருக்கோ அந்த சாரநாதன் சரியான நிலைப்பாடுல அமையணும் சார். ராகுக்கு ஆறு எட்டு பன்னெண்டாவோ அல்லது சாரம் பெற்றவனும் வீடு வீடு கொடுத்தவனும் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் அமரவே பெறக்கூடாது. இப்படி அமர பெற்றதா யோகத்தை கொடுக்காது, வீழ்ச்சியை தான் கொடுக்கும். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் ராகு தான் சார் பிரம்மாண்டம். ராகு தான் வந்து கரடு முரடான்னு இருக்கிறாங்க. ராகு தான் வந்து யார் பேச்சையுமே கேட்க மாட்டார். அவருக்கு என்ன தோணுதோ அதை செய்வார். அப்பொழுதுதான் அவருக்கு வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை கொடுக்கும் சார். ஒரு ஜாதக கட்டத்தில் லக்னத்திற்கோ ராசிக்கோ ஆறாம் இடத்துல ராகு அமர்வு பெற்றுக்கணும். இப்படி ராகு ஆறாம் இடத்துல அமர்வு பெற்றிருந்தாலே அஷ்டலட்சுமி யோகம் சார். ராகு ஆறாம் எட்டில் அமர்ந்து லக்னத்திற்கோ ராசிக்கோ ஆறாம் இடத்தில் ராகு அமர்வு பெற்றிருக்கணும். ராசிக்கோ லக்னத்திற்கோ கேந்திரத்தில் குரு அமர்வு பெற்றிருக்கணும்.
சுக்கிரன் வந்து வலிமை இழக்காமல் இருக்கணும் சார். இந்த நிலைப்பாடு உங்க ஜாதக கட்டத்தில் இருந்ததுன்னா கண்டிப்பாக ராகு தசை பிரம்மாண்டத்தை கொடுக்கும் சார். அஷ்டலட்சுமி யோகத்தை அள்ளி கொடுக்கும். மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் எப்படி இருந்தா இப்படி ஆயிட்டான் பாருன்ற நிலைப்பாடை கண்டிப்பா இந்த ராகு உருவாக்கி கொடுத்துரும் சார். லக்னத்திற்கோ ராசிக்கோ ஆறாம் இடத்தில் ராகு அமர்வு பெற்று, லக்னத்திற்கோ ராசிக்கோ குரு கேந்திரத்தில் அமர்வு பெற்று சுக்கிரன் வலிமை இழக்காமல் இருக்கணும், ஆட்சியாகவும் உச்சமாகவும் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் சுக்கிரன் வலிமை பெற்றிருக்கணும் சார். முதல் பாயிண்ட், சுக்கிரன் வலிமை பெற்று இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை நிச்சயம் கொடுக்கும் சார் இவருக்கு ராகு தசையில. அதுலேயும் அந்த வலிமை பெற்ற சுக்கிரனும் வலிமை பெற்ற குருவும் பார்வையில் அமர்ந்துட்டான்னு வைங்க, இவர்தான் முதல் தரமான யோகத்துக்கு சொந்தக்காரன். ராகு தசையில பதினெட்டு வருஷம் இவரை போல் ஒரு பிரம்மாண்டத்தை அடைந்தவர் இந்த உலகத்தில் கிடையாதுன்னு மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் இவருடைய செல்வ நிலை மிகப்பெரிய உயரிய நிலையில இருக்கும் சார். மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு இவருடைய வாழ்க்கை தரம் உயர்ந்துரும். இப்படிப்பட்ட நிலைப்பாட்டில் உங்க ஜாதகத்தில் இருக்கணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு மேஷ லக்னம்னு வைங்க. நீங்கள் மேஷ லக்னமாக இருந்து ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னிராசியில் ராகு அமர்வு பெற்று மேஷத்திற்கு கேந்திரம் என்று சொல்லக்கூடிய கடகராசியில் குரு அமர்வு பெற்று உச்சதாரில் இருக்கணும். அந்த சுக்கிரன் ஒன்று துலாம் ராசியிலேயோ அல்லது மீன ராசியிலேயோ உச்சம் பெற்றிருக்கணும், அல்லது ரிஷப ராசியில் ஆட்சி பெற்றிருக்கணும். இப்படி இருந்தாக்கா இந்த நிலைப்பாடு இருக்கக்கூடிய ஜாதகம் மிகப்பெரிய உயரிய செல்வத்தையும் மற்றவர்கள் வியந்து அண்ணாந்து பார்க்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு கொடுத்துரும் சார். இந்த ராகு தசை வந்ததுன்னா மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுத்துரும். அதுவும் ராகுக்கு வீடு கொடுத்தவனும் ஆட்சி உச்சம் பெற்று சாரம் கொடுத்தவனும் நல்ல நிலைப்பாடில் அமர்ந்திருந்தான்னு வைங்க, மிகப்பெரிய யோகத்தை கொடுக்காம விடாது சார் இது. அதுவும் கண்ணீராக மிகப்பெரிய யோகத்தை நிச்சயம் கொடுக்கும். அது மட்டுமல்ல நேயர்களே, இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னாக்கா லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கணும். லக்னமும் பலம் பெற்று லக்னாதிபதியும் பலம் பெற்று பியூரிட்டியா கிளாரிட்டியா இருந்ததுன்னு வைங்களேன், ராகு தசை இவரை போல அனுபவிக்கிறவர் இந்த உலகத்துல கிடையாது சார். அப்படிப்பட்ட யோகத்துக்கு சொந்தக்காரனா இருப்பார். அதற்கடுத்து நீங்கள் ரிஷப லக்னமாக இருந்து ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலா ராசியில் ராகு அமர்ந்து ரிஷப லக்னத்திற்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியிலேயோ அல்லது ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசியிலேயோ அல்லது பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பராசியில குரு அமர்வு பெற்று அந்த சுக்கிரன் ரிஷபராசியில் ஆட்சி பெற்றோ அல்லது துளாராசியில் ஆட்சி பெற்றோ அல்லது மீனத்தில் உச்சம் பெற்று இருக்கணும். இப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் இருந்து ஒரு ராகு தசை இவருக்கு வருதுனாக்கா மிகப்பெரிய யோகத்தை, ராஜயோகத்தை கொடுக்காம விடவே விடாது சார். இவருடைய வாழ்க்கை தரம் மாறும். மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய லெவலுக்கு வியக்கத்தக்க வகையில் இவருடைய இவருடைய வாழ்க்கை தரமே அந்த அஷ்டலட்சுமி யோகத்தை கொடுக்கிறவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த ராகு பகவான் ஆறாம் இடத்தில் உட்கார்ந்துருக்கார் இல்லையா? ஆறாம் இடம் ஒரு வெற்றி ஸ்தானம். எதிரிகள் இவரை பார்த்து நடுங்குவாங்க. ஆறாம் இடத்தில் இவரை வெற்றி பெறவே முடியாது. ஆறாம் இடத்தில் ராகு அமர்ந்து ராகு தசா காலம் வந்ததுனாக்கா இப்படிப்பட்ட அமைப்பில் இருக்க சொல்ல இவருக்கு எதிரி யாரும் இருக்க மாட்டான். அப்படியே எதிர்த்தா எதிர்த்தவன் இருக்க மாட்டான். ஏன்னா ஆறாம் இடம் அவ்வளவு வலுவாய்ந்த இடம் சார். அது வலுப்பெற்ற இடம் ஆறாம் இடம் ராகுக்கு. அப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் இருக்க சொல்ல கண்டிப்பாக இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உயர்ந்த செல்வத்தை கொடுக்காம விடாது சார். அஷ்டலட்சுமி யோகம் அள்ளி கொடுக்கும் சார் இவருக்கு. கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும் இவருக்கு. எப்படி கொடுக்கும்? புயல் காற்று மாதிரி கொடுக்கும் சார் இவருக்கெல்லாம். இப்படிப்பட்ட யோகம் ஒருத்தருக்கு வரணும் சார். இப்படிப்பட்ட அமைப்பு இருக்கணும். அதற்கடுத்து நீங்கள் மிதுன லக்னமாக இருந்து மிதுன ராசியாக இருந்து அல்லது ராசி வேற ஏதாவது இருந்தாலும் ராசிக்கோ லக்னத்திற்கோ ஆறாம் இடத்தில் ராகு அமர்வு பெற்றிருக்கணும். இப்ப மிதுன லக்னமாக இருந்து ஆறாம் இடத்தில் ராகு விருச்சிக ராசியில் ராகு அமர்வு பெற்று குரு பாருங்க அந்த மீனத்துல ஆட்சி பெற்று இருக்காருன்னு வைங்க. கேந்திர ஸ்தானத்துல இருக்கணும் சார். கேந்திர ஸ்தானத்துல குரு ஆட்சி பெற்றுக்கணும். உங்களுக்கு சிம்ம ராசியா இருந்து சிம்ம ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த விருச்சிக ராசியிலே குரு இருந்தாலும் ஓகே தான். ஆனால் மிதுன லக்னமாக இருந்து ஆறாம் இடத்தில் ராகு அமர்ந்து விருச்சிக ராசியில் ராகு அமர்ந்து அந்த மிதுன லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் குரு ஆட்சி பெற்று சுக்கிரன் ரிஷப ராசியில் அமர்ந்து நேரடி பார்வை அந்த குருக்கு பெட் வாங்கிட்டாருன்னு வைங்க, மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் சார் இவரு. அந்த சுபகிரக பார்வை சுக்கிரனுக்கு, சுக்கிரனுடைய பார்வை குருவுக்கும், குரு சாரி சுக்கிரனுடைய பார்வை ராகுவுக்கும், குருவினுடைய பார்வை ஆட்சி பெற்ற குருவினுடைய பார்வை ஒன்பதாம் பார்வையாக அந்த ராகுக்கும் கிடைச்சிருதுனாவே இவர்கள் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் சார். இரண்டு சுப கிரகங்கள் பார்வை எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கும். இன்னும் அந்த வீடு கொடுத்தவன் நல்ல உச்சதாரில் அமர்ந்து சாரம் கொடுத்தவன் நல்ல ஒரு நிலைப்பாட்டில் அமர்ந்துட்டாருன்னு வைங்க, இவருக்கு கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும் சார். இவருக்கு கூரையை ராகு தசையில பதினெட்டு வருஷமும் கொட்டி கொடுக்கும் சார். இவருக்கு மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரனா இருப்பார். அதற்கடுத்து நீங்கள் கடக லக்கணமாக இருந்து கடக லக்கணத்துக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியில், அந்த தனுசு ராசியில் ஆறாம் இடம் இல்லையா, தனுசு ராசியில் ராகு அமர்வு பெற்று அந்த கடக லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் அல்லது ஏழாம் இடத்தில் அல்லது கடக ராசிக்கு கடக லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் கேந்திர ஸ்தானங்களில் குரு அமர்வு பெற்று அந்த சுக்கிரன் ஆட்சி பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ இருக்கணும் சார் இந்த ஜாதகத்தில். இப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் வந்துச்சுன்னு வைங்க, கோதண்ட ராகு அந்த குரு இன்னும் பார்வையில் மிதுன ராசியிலிருந்து பார்வை பெற்றுட்டாருன்னு வைங்க, அந்த கோதண்ட ராகுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் சார். மிகப்பெரிய ராஜயோகம் கோதண்ட ராகு எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் தெரியுங்களா இவருக்கு? இவருக்கெல்லாம் இவரை போல இந்த உலகத்தில் அதிர்ஷ்டசாலி கிடையவே கிடையாதுன்னுவாங்க. அப்படிப்பட்ட அமைப்புகள்ல ஒரு ரா ஜாதக கட்டத்தில் வரணும் சார். அந்த ராகு ஆறாம் இடத்துல அமர்ந்து ராகுக்கு வீடு கொடுத்தவன் ஆட்சியோ உச்சம் பெற்று சுக்கிரன் பார்வையில் அமர்ந்துட்டா மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் இவர் தான். இப்படிப்பட்ட நிலைப்பாடுகளை ஒருவருடைய ஜாதகம் அமையணும் சார். அதற்கடுத்து சிம்ம லக்னமாக இருந்து சிம்ம லக்னத்திற்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகர ராசியில் ராகு அமர்ந்து சிம்ம லக்னத்திற்கு பத்தாம் இடத்திலோ இல்லை நான்காம் இடத்திலோ அல்லது ஏழாம் இடத்திலோ குரு அமர்வு பெற்று அந்த சுக்கிரன் பலம் பெற்று இருந்தாருன்னு வைங்களேன், வலு விழக்காம இருக்கணும் சார். இதற்கு அடுத்து முக்கியமானது லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கணும். லக்னாதிபதி பலம் பெற்று இருந்தால்தான் யோகம் முழுமையாக செயல்படும் சார். இல்லை என்றால் கொடுக்கும். அது எப்படி கொடுக்கும்? லக்னாதிபதி பலம் இழந்திருந்தால் ஓட்டப்பானையில் தண்ணி எடுத்து வந்து வீட்டில் ஊற்றினா எந்த காலத்தில் ரொம்ப இருக்கும், அந்த மாதிரி யோகத்தை தான் கொடுக்கும். வர வழியிலே அந்த யோகங்கள் உங்களுக்கும் பயன்படாமல் அடுத்தவர்களுக்கும் பயன்படாமல் வீணாக போயிடும். அதனால்தான் பல வீடியோக்களில் நான் சொல்கிறேன், லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கணும். லக்னாதிபதி பலம் பெற்று ராகு லக்னத்திற்கு ஆறாம் இடத்துலயோ ராசிக்கு ஆறாம் இடத்துலயோ அமர்ந்து அந்த குரு உச்சி அந்த குரு பார்வையில் இருந்துட்டா சுக்கிரனும் பார்வையில் இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும் சார். அதற்கடுத்து நீங்கள் கன்னி லக்னமாகவோ கன்னி லக்னமோ கன்னி ராசியாக அமர்வு பெற்று உங்களுக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்ப ராசியில் ராகு அமர்ந்து அந்த கன்னி ராசிக்கு கன்னி லக்னத்திற்கு நான்காம் இடத்திலேயோ அல்லது ஏழாம் இடத்திலோ குரு அமர்வு பெற்று ஆட்சி பீடத்திலிருந்து அந்த சுக்கிரன் பலம் பெற்று இருந்ததுன்னு வைங்க, மீன ராசியிலேயோ ரிஷப ராசியிலேயோ துலா ராசியிலேயோ ஆட்சியோ உச்சமாக இருந்துட்டா மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் சார் இவர்களெல்லாம். அதற்கடுத்து துலா ராசியில துலா ராசி துலா லக்னமாக கூட இருக்குங்க. அந்த துலாம் லக்னத்திற்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீன ராசியில் ராகு அமர்வு பெற்று துலாம் ராசிக்கு கேந்திரத்தில் அந்த குரு அமர்வு பெற்று சுக்கிரன் உச்ச தாரையில இருந்துட்டாருன்னு வைங்க, அந்த ராகு கூடவே மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் சார். ராகு எப்படிப்பட்ட பலனும் கொடுப்பார்? ராகு சுக்கிரனை போலவே கொடுப்பார். யார்? லக்னாதிபதி இல்லையா? லக்னாதிபதியே உச்சம் பெற்று இருக்கிறதோல லக்னாதிபதி உச்சம் பெற்று ராகுவுடன் அமர்வு பெற்று இன்னும் குரு பார்வையில் அந்த கன்னிராசியில் வந்து குரு பார்வையில் வந்துட்டாருங்களே, மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் இவர் தான் சார். இப்படிப்பட்ட யோகங்கள் அமர்வு பெற்றுக்கணும். இப்படி ஒரு ஒரு லக்னமும் ஒரு ஒரு ராசியும் ஒரு ஒரு லக்னத்திற்கோ அல்லது ராசிக்கோ ஆறாம் இடத்தில் அந்த ராகு அமர்வு பெற்று அந்த லக்னத்திற்கோ ராசிக்கோ குரு கேந்திர ஸ்தானங்களில் அமர்வு பெற்று அந்த சுக்கிரன் மட்டும் பலம் இழக்காம இருக்கணும், பலமா இருக்கணும். ஆட்சியாவோ உச்சமாவோ கண்டிப்பா இருக்கணும் சார். குரு சிறிது பலம் இழந்து இருந்தாலும் சுக்கிரன் பலம் இழக்கவே கூடாது. ராகு தசை நடைபெற்ற சுக்கிரன் பலம் இழந்து இருக்கக்கூடாது. பலம் இழக்காமல் வலிமை பெற்று அந்த சுக்கிரன் ஆட்சியாவோ உச்சமாக இருந்து அந்த லக்னத்திற்கு கேந்திரத்தில் குரு அமர்வு பெற்று ராகு ஆறாம் இடத்தில் இருந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் சார். சார் குரு கேந்திரத்தில் கண்டிப்பா அமர்வு பெற்றிருக்கணும். இப்போ ராகு ஆறாம் இடத்துல இருந்தால் பன்னிரெண்டாம் இடத்தில் கேது வந்து அமர்வு பெற்றுவார் சார். அப்போ பன்னிரெண்டாம் இடத்தில் கேது அமர்வு பெற்று விட்டாலே தெளிந்த ஞானத்தை கொடுத்துருவார் சார். பற்றற்ற நிலைமையை கொடுப்பார். பற்றற்ற நிலைமைக்கு வந்துடணும். நீங்க ஆறாம் இடத்துல ராகு அமர்வு பெற்றுட்டாவே நீங்கள் இல்லீகலாக தான் சம்பாதிப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்க கூடாது, அந்த மாதிரி சம்பாதிக்க கூடாது. அப்படி இல்லீகலாக சம்பாதித்தீர்களே என்றால் ராகு ஒரு ரிவர்ஸ் கிரகம் இல்லையா, வக்கிரம் பெற்ற கிரகம் இல்லையா? அந்த ராகு தசையில் கண்டிப்பாக உங்களுக்கு குறுக்கு வழியில் தான் பணமே கிடைக்கும். ஆனால் மற்றவர்களுக்கு தெரியாது சார். நீங்கள் எப்படி சம்பாதித்தீர்கள் என்று மற்றவர்களுக்கு தெரியாது. நீங்கள் ராகு தசை நடைபெற்று ஆறாம் இடத்திலிருந்து உங்களுக்கு ராகு தசை நடைபெற்று மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குதுன்னு வைங்களேன். எப்படி சம்பாதித்தீர்கள் என்று நீங்க சொன்னாதான் தெரியும். ஆனால் நீங்க சொல்ல முடியாத வகையில தான் நீங்க சம்பாதித்தே இருப்பீர்கள். அதை வெளியில சொல்ல முடியாத வகையில் தான் நீங்க சம்பாதனையே இருக்கும் சார். ஆனால் ராகு தசை நடந்தால் இல்லீகலாக தான் வரும், இல்லீகலாக தான் பணம் வரும். பொருள் பற்று சார், பொருள் வரவு சார். ராகு தசானாவே இவர்களுக்கு எவ்வளவு சம்பாதித்தாலும் இவர்களுக்கு திருப்தி என்பதே இருக்காது. அதனால தான் ராகு தசை அள்ளி கொடுக்கும். ராகு தசை ஒருத்தருக்கு நடைபெறுதுனாவே அவர்களுக்கு தீராத ஆசை, எதன் மேலே? பொருள் மேலே, பற்று மேலே, பணத்து மேலே தீராத ஆசை சார், தீராத காதல் பணத்து மேலே. அப்போ அந்த பணத்தை அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கும், புயல் காற்று மாதிரி. இவர்கள் தொட்டதெல்லாம் தாயம்தான். ஆறாம் இடத்தில் ராகு அமர்ந்து தசை நடந்தனா இவர்களுக்கு தொட்டதெல்லாம் தாயம். குரு சிறிது பல பலம் பலம் இழந்து இருந்தாலும் பரவாயில்ல சார். குரு உங்க ஜாதக கட்டத்துல பலம் இழந்து இருந்தாலும் சுக்கிரன் பலமா இருக்கணும். சுக்கிரன் பலம் பெற்று இருந்தால் தான், குரு சுக்கிரன் நினைவு பெற்றிருந்தாலும் உயர்நிலையை கொடுக்கும் சார். குரு சுக்கிரன் நினைவு பெற்று ராகு ஆறாம் இடத்துல இருந்து சுக்கிரனோ குருவோ பலம் பெற்று ஒரு இடத்துல அமர்ந்து ராகு ஆறாம் இடத்துல இருந்து தசை நடத்துனாலும் மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும் சார். மிகப்பெரிய யோகம், மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும் சார். இந்த ராகு ஆறாம் இடத்துல அமர்ந்து ஆறாம் இடத்து அதிபதி ஆட்சியாக உச்சம் பெற்று அல்லது கேந்திரத்தில் அமர்ந்து அந்த ஆறாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகுக்கு சாரம் கொடுத்தவனும் நல்ல நிலைப்பாடுகள் அமர்ந்து, சாரம் கொடுத்தவனும் வீடு கொடுத்தவனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மறையாமல் அமர்ந்து, அந்த ராகுவை குருவும் சுக்கிரனும் பார்வை பெற்று அந்த ராகு தசா வருதுன்னு வைங்க, இவர் தான் சார் முதல் தரமான யோகத்துக்கு சொந்தக்காரன். மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் இவர் வந்து பணப்பற்று பண தன லாபங்களை அள்ளி கொடுத்துரும். புயல் காற்று மாதிரி அடிக்கும் சார் இவர்களுக்கு. மற்றவர்கள் அண்ணாந்து வியக்கத்தக்க வகையில் இவருடைய வாழ்க்கை தரமே மாறிடும். நல்ல நண்பர்கள், இவர் எடுக்கும் காரியங்கள் எல்லாம் ஜெயம், எதிரிகள் ஓடி ஒளியக்கூடிய காலகட்டம் சொல்லிடலாம். ராகு தசை ஆறாம் இடத்துல இருந்து தசா காலம் வந்ததுன்னா இவர்களுடைய எதிரி தானா விலகிடுவான், அல்லது எதிரி வெல்லக்கூடிய தன்மை இவருக்குண்டு. எதிரி வந்தாலும் அதை சமாளித்து முன்னேறக்கூடிய தகுதி அந்த ராகு ஆறாம் இடத்தில் இருந்து நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்களுக்கு ராகு தசை நடக்குதுன்னா நீங்க தான் முதல் தரமான ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன். மற்றவர்கள் வியந்து அண்ணாந்து பார்க்கக்கூடிய லெவலுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் மாறிடும் சார். குப்பையில இருந்தவன கோபுர உச்சியில கொண்டு போய் வச்சு அழகு பார்க்கக்கூடியது இந்த ராகு பகவான் மட்டுமே தான். இந்த ராகு தசை நடந்ததுன்னா ஆறாம் இடத்துல இருந்தது தசை நடத்துதுன்னா ஒருத்தருக்கு லக்னத்துக்கு ராசிக்கு ஆறாம் இடத்தில் ராகு அமர பெற்று நான் இந்த சொல்லும் விதிப்படி அமர்ந்தால் இவர்களுக்கு தான் சார் அந்த அஷ்டலட்சுமி யோகம் செயல்படும், அற்புதமா செயல்படும், அருமையாக செயல்படும். இவருக்கு தான் வந்து புயல் காற்று மாதிரி அடிக்கும். குப்பையில் இருக்கணும் கோபுரத்தில் உட்கார வச்சு அழகு பார்க்கிற இந்த ஆறாம் இடத்து ராகு கண்டிப்பாக உங்க ஜாதக கட்டத்தில் செக் பண்ணிக்கோங்க நேயர்களே. உங்கள் ஜாதக கட்டத்தில் ராகு ஆறாம் இடத்தில் அமர்ந்து நான் சொல்லும் விதிப்படி உங்களுக்கு தசை நடந்ததுன்னா நீங்கள் மற்றவர்கள் வியந்து அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை தரமும் தன லாபங்களையும் பணத்தையும் அள்ளி கொடுக்கும் சார் உங்களுக்கு. இதில் எந்த விதமான மாறுதலும் கிடையாது. எனவே நேயர்களே உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.